தமிழகத்தில் சாம்சங் நிறுவனம் மேலும் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா சட்டப்பேரவையில் தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். சாம்சங் நிறுவனம் மேலும் நூறு தொழிலாளர்களை கூடுதலாக எடுத்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்திருக்கிறார். தற்போதுள்ள தொழிலாளர்கள் மீது நம்பிக்கை வைத்து சாம்சங் நிறுவனம் மேலும் ஆயிரம் கோடி முதலீடு செய்யப்படும் என்பதை நேற்று உறுதி செய்துள்ளதாகவும் டி ஆர் பி ராஜா தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, அமைச்சர் டி ஆர் பி ராஜா என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
சட்டப்பேரவையில் இன்று குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைத்துறை, தொழில் முதலீடு ஊக்குவிப்புத்துறை ஆகிய மானிய கோரிக்கை மீதான விவாதம் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த விவாதத்தில் பேசிய அதிமுக உறுப்பினர் குறிப்பாக வி டி கந்தசாமி, சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனையில் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அது தொடர்பாக குரல் எழுப்பிய பிறகுதான் தமிழ்நாடு அரசு இது தொடர்பான நடவடிக்கையும் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் டி ஆர் பி ராஜா, தமிழ்நாட்டில் சாம்சங் நிறுவனம் என்பது மேலும் நூறு ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு என்பது செய்ய இருப்பதாகவும், சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை என்பது முதலமைச்சர் திறம்பட கையாண்டிருப்பதாகவும், தொழிலாளர்கள் பக்கம் என்றும் அரசு நிற்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். உங்கள் ஆட்சியில் கியா நிறுவனம் தமிழ்நாட்டிற்கு வராமல் வேறு மாநிலத்திற்கு சென்றது போல இந்த ஆட்சியில் எந்த நிறுவனமும் தமிழகத்தை விட்டு செல்லாது என்றும் டி ஆர் பி ராஜா குறிப்பிட்டார். தற்போது இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மீது நம்பிக்கை வைத்து சாம்சங் நிறுவனம் மேலும் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படும் என்றும் நேற்று உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் தற்பொழுது டி ஆர் பி ராஜா தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் சாம்சங் நிறுவனம் மேலும் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய இருப்பதாக தெரிவித்தார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலான நான்கு ஆண்டுகளில் முன்னணி நிறுவனங்கள் உள்ளிட்ட எண்ணூற்று தொன்னூற்றி ஐந்து முதலீட்டாளர்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக டி ஆர் பி ராஜா தெரிவித்திருக்கிறார். நான்கு ஆண்டுகளில் பத்தா பத்து கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளதாகவும் தொழில்துறை விளக்க குறிப்பில் தகவலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள் என்ன?
வணக்கம். மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலான நான்கு ஆண்டுகளுக்குள் ரூபாய் பத்து லட்சத்தி பதினான்காயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் முதலீட்டு பொறு பொறுப்புணர்தி ப- பல்வேறு உலகளாவிய முன்னணி நிறுவனங்கள் உள்ளிட்ட எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து முதலீட்டாளர்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தொழில்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாநிலத்தின் தொழில்துறை வல்லமையையும் பணியாளர்கள் இருப்பையும் வெளிப்படுத்தும் விதமாக நடத்தப்பட்ட உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் போது இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஒன்று லட்சம் நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் ரூபாய் ஆறு புள்ளி ஆறு நான்கு லட்சம் கோடி முதலீட்டு பொறுப்புணர்ச்சியுடன் அறுநூத்தி முப்பத்தி ஓரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் பொருளாதார மற்றும் சமூக பயன்களை மாநிலம் பெறும் விதமாக வழிகாட்டி நிறுவனம் திட்டங்களை செயல்பாட்டிற்கு கொண்டு வருவதில் முக்கிய கவனம் செலுத்தி வருவதாகவும் கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அதன்படிதான் கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் மொத்தமாக பத்து லட்சத்தி பதினான்காயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் முதலீடுகளுடன் எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து முதலீட்டாளர்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தொழில்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.